ஸ்டாலின் கனவில் மண்ணள்ளி போட்ட அகிலேஷ் யாதவ், இருந்த ஒன்னும் போனது. மத்தியில் பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ளது. பாஜக தனியாக பெற்ற இருநூற்று நாற்பது தொகுதிகளை கூட முப்பத்து மூன்று கட்சிகள் இணைந்து பெற முடியவில்லை. காங்கிரஸ் நூறு இடங்களை தொட முடியவில்லை. இந்நிலையில் இண்டி கூட்டணிக்குள் புகைச்சல் ஆரம்பித்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஆனால் வாக்கு சதவீதம் குறைந்துள்ளது. பாஜகவின் வாக்கு சதவீதம் தமிழகத்தில் உயர்ந்துள்ளது. இது திராவிட கட்சிகளுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழகத்தில் இருமுறை பெரும் வெற்றி பெற்றதும் திமுக மத்தியில் பெரிய கட்சியாக உருவெடுக்கவில்லை. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தை தாண்டி வேறு எங்கும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட திமுக தலைவர் மு க ஸ்டாலினை கூப்பிடவில்லை. இதனால் கடுப்படைந்த மு க ஸ்டாலின் தேர்தல் முடிவுகளுக்கு முன்னர் இண்டி கூட்டணி ஆலோசனையில் கலந்து கொள்ளாமல் டி ஆர் பாலுவை அனுப்பி வைத்தார். தேர்தல் முடிவுகளுக்கு பின் காங்கிரஸ் தேவை என்பதால் அடுத்த இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் முதல் ஆளாக கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், கொறடா ஆகிய பதவிகளுக்கு யாரை நியமிப்பது என்பது குறித்து திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. கடந்த முறை திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக கடந்த முறை டி ஆர் பாலுவும், துணைத் தலைவராக கனிமொழி, கொறடாவாக ஆ ராசா ஆகியோர் இருந்தனர். எனவே மீண்டும் அவர்களே இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படலாம் என்று எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் கடந்த முறை ஒன்றும் செய்யவில்லை, இந்த முறையும் அதேதான் என்று பாஜகவினர் விமர்சனம் செய்து வருகின்றனர். மேலும் அதுவும் உண்மைதான், திமுகவால் தான் இண்டி கூட்டணி நாற்பது தொகுதிகள் ஜெயித்தும் அமைச்சர் பதவி கூட இல்லை என ஆதங்கத்தில் உள்ளதாம் திமுக. எனவே தேசிய அளவில் திமுகவுக்கு ஒரு அங்கீகாரம் பெறும் வகையில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட உள்ள நிலையில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை திமுகவிற்கு கொடுக்க வேண்டும் என்று கட்சி மேலிடம் காங்கிரஸ் தரப்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமாஜ்வாதி கட்சி நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. மக்களவை தேர்தலில் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சி முப்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் பாஜக காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்தபடியாக சமாஜ்வாதி கட்சி மூன்றாவது இடத்தில் உள்ளது. அதிக இடங்களை வென்றதன் மூலம் சமாஜ்வாதி கட்சி அகில இந்திய அளவில் கவனம் பெற்றுள்ளது. இதனால் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை சமாஜ்வாதி கேட்டுள்ளதாம். இதனால் திமுக கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாம். அதேபோல் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் இரு வருடங்கள் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் வெகு விரைவில் வர உள்ளதால் சமாஜ்வாதிக்கு தான் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி என கூறப்பட்டுள்ளது. இண்டி கூட்டணி தற்போதே தள்ளாட ஆரம்பித்துள்ளது.
திமுக விரைவில் காங்கிரஸை கழட்டிவிட முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.